வரக்கூடிய அமாவாசை கும்பப்படையல் பத்தின டீடைல்ஸ் வந்து சொல்ல போறோம். அம்மா டீடைல்ஸ் வந்து சொல்லலாமா?
ஆமாம், ஏன்னா தீபாவளி அமாவாசை இல்லாமல் போனதுனால இப்போ மார்கழி மாத அமாவாசை இப்போ எத்தனாம் தேதி வருது என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக நான் இப்போ லைவுக்கு வந்திருக்கோம் கண்ணு.
நிறைய பேர் வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் முன்னாடியே டீடைல்ஸ் வந்து தெரிஞ்சிச்சுன்னா வர்றதுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் லீவ் எடுத்துட்டு.
ஆமாம், வர்ற மு
அதுக்காக தான் நாங்கள் முன்னாடியே இப்போ வந்து சொல்ல போகிறோம்.
ஆமாம் கண்ணு, நல்லா கவனமாக கேட்டுங்க கண்ணு. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை வருது கண்ணு, மார்கழி மாத அமாவாசை. அமாவாசை கும்பப்படையல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்துலேருந்து பன்னெண்டுக்குள்ளே நடக்கும் கண்ணு. நீங்கள் எல்லாரும் வந்து பூஜையில் கலந்துக்கங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த அம்மனை வந்து மடி சுமந்து மடி சுமந்துட்டு கோவிலை சுற்றி வந்து தொட்டில் கட்டிட்டு அம்மனை மடி இறக்கி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கும்பப்படையல் பிரசாதம் பச்சை பயிர் பிரசாதம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க கண்ணு.
மடி சுமந்து
நல்லதே கூடிய விரைவில் கிடைக்கும். நானும் உங்களுக்காக சீக்கிரமே நல்ல ஒரு குழந்தை வரம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் கண்ணு.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, கோவிலுடைய அட்ரஸ் தான் நிறைய பேருக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபோனில் நம்ம கமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்குறீங்க.
ம் ம்
நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் ட்ரெயின் இல்லாட்டி பஸ்ஸில் தான் நம்ம சேலமுக்கு வந்து வருவீங்க. வந்து இறங்கிட்டு கோவில் நேம் சொல்லி ஆட்டோ மட்டும் பிடிங்க. salem samayapuram கோவிலுக்கு போகணும்னு சொல்லி ஆட்டோ பிடிச்சிங்கன்னா கொண்டு வந்து உங்களை வந்து கோவில் வாசல்லே வந்து இறக்கி விட்டுருவாங்க.
அன்னைக்கு நிறைய ஆட்டோ அவைலபிளாக இருக்கும். நைட்டு எந்நேரம் ஆனாலும் ஆட்டோ கிடைக்கும் கண்ணு. நீங்கள் வரலாம் கண்ணு கோவிலுக்கு. வழி உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களே கொண்டு வந்து விட்டுருவாங்க.
அதே பிரசாதம் தர நேரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிரசாதம் கும்பப்படையல் பிரசாதம் தரக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து டு பன்னெண்டு பூஜை முடிஞ்சதுல இருந்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா விடிய விடிய கொடுப்பாங்க. சில பேர் கேட்குறீங்க நைட்ல வந்து கொடுப்பீங்களா, நாங்கள் மிட் நைட்ல தான் நாங்கள் ரீச் ஆவோம், ரெண்டு மணிக்கு வருவோம், மூணு மணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நான் பார்த்துருந்தேன். விடிய விடிய பிரசாதம் வந்து கொடுப்போம். இருபத்தி ஒன்பது நைட்ல இருந்து முப்பதாம் தேதி இரவு பத்து மணி வரைக்கும் கும்பப்படையல் பிரசாதம், பச்சைப்பயிர் பிரசாதம் கோவில்ல எல்லா பக்தர்களுக்குமே வந்து வழங்கப்படும். பவிக்குட்டி ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ரொம்ப நன்றி அம்மா அண்ட் ப்ரோ, எனக்கு நல்லபடியா நார்மல் டெலிவரி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க அக்கா.
ம் ம் சூப்பர் சூப்பர், சந்தோஷம். ஆ நார்மல் என்ன பையனா பொண்ணா அதை சொல்லலையே, சொல்லுங்க.
ஓகேம்மா. பவிக்குட்டி ஐடியிலேருந்து எனக்கு கேர்ள் பேபி தான் பிறந்து இருக்கு, அந்த அம்மாவே தான் எனக்கு வந்து பிறந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் super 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 கண்ணு.
ஜான்ல நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி பவிக்குட்டி ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் வாங்க வாங்க வாங்க. ம்
அடுத்து வந்து மகேஸ்வரி ஆர் ஐடியிலேருந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது, அமாவாசைக்கு வந்தோம், இப்போ டெலிவரி ஆகி பொண்ணு பிறந்திருக்கு அம்மா, நார்மல் டெலிவரி தான், எங்க குழந்தை நல்லா இருக்கணும்னு அம்மா கிட்ட வேண்டிக்கோங்க, பாப்பாவுக்கு ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ம் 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 ரொம்ப சந்தோஷம். ஆ சூப்பர் சூப்பர். அம்மனே வந்து பிறந்துட்டாங்க, அப்புறம் என்ன கவலை?
ஃபைவ் மந்த்ல வரணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஃபைவ் மந்த்தில் நீங்கள் வர்றீங்க, வாங்க. கண்டிப்பாக வந்து அம்மன் கிட்ட மடியில் வச்சு அவன் குழந்தைய எடுத்துக்கங்க.
அடுத்த கமெண்ட் வந்து ஐஷு எடிட்ஸ்லேருந்து நாங்கள் வர முடியாத சூழ்நிலை, நீங்க வேண்டிக்கோங்க அம்மா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. உங்களுக்கு வரக்கூடிய அந்த நாட்களை அம்மா வந்து உருவாக்கி தருவாங்க. நீங்களும் வந்து வீட்டில் அம்மாவை நினச்சி மனசார வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வீட்டில் வைங்க. கண்டிப்பாக உங்களை நீங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க சீக்கிரமே கோவிலுக்கு. நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன்.
அக்கா உங்க நேமு, உங்க ஹஸ்பண்ட் நேமு, நீங்க எந்த ஊரு, மேரேஜ் ஆகி எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரே மெசேஜா இப்போ எனக்கு வந்து அனுப்பிவிடுங்கக்கா.
ஆமாம்,
அம்மாட்ட சொல்றேன், அம்மா வந்து அமாவாசை அன்னைக்கு காயின் கட்டி வேண்டிக்குவாங்க.
அப்படி அனுப்புனாதான் எங்களுக்கு ஒரு ரூபாய் காயின் கட்ட முடியும் கண்ணு. நீங்கள் அனுப்பி விடுங்க.
இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்கம்மா.
ம் சொல்லுங்க.
முதல்லேருந்து வந்து கும்பப்படையல் பூஜை பத்தின விவரங்கள் எல்லாமே சொல்லிடலாமா?
ஆ சரி கண்ணு.
மார்கழி மாசம் அமாவாசை கும்பப்படையல்,
மார்கழி மாத அமாவாசை கும்பப்படையல். அமாவாசை என்னைக்கு வருதுன்னா மார்கழி மாத அமாவாசை வருகிற முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது கண்ணு. அமாவாசை கும்பப்படையல் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள கும்பப்படையல் பூஜை நடக்கு கண்ணு. பூஜை முடிஞ்சது எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முதல் நாள் அதாவது இருபத்தொம்போது பன்னெண்டு இரவு பத்து மணிலேருந்து முப்பது இரவு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு பிரசாதம், பச்சை பயிர் பிரசாதமும் கும்பப்படையல் பிரசாதமும் கொடுப்பாங்க கண்ணு.
கும்பப்படையல் பிரசாதம் வழங்கப்படும்.
நீங்கள் வந்து வாங்கிக்கிறாங்கன்னு. வர்றவங்க எல்லாருமே ஒரு கொடையை ஒன்று சேஃப்டிக்கு எடுத்துட்டு வாங்க கண்ணு.
மழை அப்பப்போ வருது.
ஏன்னு கேட்டிங்கன்னா அப்பப்போ மழை வருது, எப்போ வருது என்னன்னு தெரியல கண்ணு. உங்கள் சேஃப்டிக்காக ஜர்கின் அப்புறம் வந்து இந்த கொடை, இது ரெண்டுமே நீங்கள் தூரத்துலேருந்து வர்றவங்க வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் கண்ணு. அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதே மாதிரி பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நாங்கள் கோவில் சார்பாகவும் நம்ம Erode Jayanthi's Kitchen சார்பாகவும் கேட்குறோம்.
ம் ம்
ஏன்னா பூஜை ஆரம்பிக்கும் போது முன்னாடி இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் ரொம்ப சத்தம் போடுறாங்க. அந்த சத்தம் போடுறதை மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா, சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அம்மனுக்கு என்ன பூஜை, சதீசாமி வந்து என்ன பூஜை பாட்டு பாடுறாரு, என்ன மந்திரங்கள் படிக்கிறாரு, பூஜை எப்படி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம்.
ம்
ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா முன்னாடி வந்து ஃபுல்லாக லைனில் கரெக்டாக நிற்காம முன்னாடி வந்து நின்றுட்டு எல்லாரும் ரொம்ப பேசுறீங்க, சத்தம் போடுறீங்க. சில பேர் வந்து ஃபோன் அப்போ தான் ரிங்டோன் அடிக்குது, ஃபோனில் சைலண்டில் போட்டுருங்க. கோவிலுக்கு முன்னாடி பூஜையில் நிற்கிறவங்க எல்லாருமே அவங்க ஃபோன் வந்து சைலண்டில் போடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான்.
அதாவது கண்ணு, நாங்கள் வந்து லைவ் போடுறதே, பூஜையை லைவ் போடுறதே எதுக்கு? நீங்கள் தூரமாக லைனில் நின்னா கூட உங்களுக்கு அந்த பூஜையை நீங்கள் மனசார பார்க்கணும், நல்ல மனதார வேண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் லைவ் போடுறோம். அப்படிங்கும்போது உங்கள் கவனமெல்லாம் எதில் இருக்கணும்? உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய வேண்டுதல்களை அம்மன் கிட்ட நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அந்த லைவை பார்த்துக்கிட்டே அப்படியே வேண்டிக்கிட்டே மனசில் இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும் கண்ணு. சவுண்டு, சத்தம், இதுல வந்து சாமி என்ன ப அவன் லோயர் சொல்ற மாதிரி என்ன பூஜை பண்றாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாது. நீங்களும் வந்து வந்த கா வந்தது எதுக்காக வர்றோம்? நம்ம அமைதியா இருந்து நம்ம வேண்டுதல்களை சொல்லி, நம்ம வேதனைகளை சொல்லி அம்மன் கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கிறதுக்காக தான் வர்றோம். அதை மட்டும் நீங்க லைன்ல இருந்தபடியே செஞ்சுக்கிட்டே நீங்க வந்து அந்த வேண்டுதல்களை மனசார வேண்டிக்கிட்டு, அம்மா இந்த தடவையாவது எனக்கு நல்ல வழியை காட்டுமா, எனக்கு சீக்கிரமா குழந்தை வரத்தை கொடுமா, உன்னை நம்பிதாம்மா நான் வந்திருக்கேன், எனக்கு நீதாம்மா துணை அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நீங்க லைன்ல நின்று லைன்ல இருந்தபடியே நீங்க லைவை பார்க்கலாம் கண்ணு. சரியா?
அதே மாதிரி கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லைன் வந்து இருக்கும். கோவிலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு லைன் வரும்.
ம்
அந்த லைன் வந்து நம்ம கூட வரவங்க, இப்ப நம்ம ஃபேமிலியா வரோம் அப்படின்னா கூட வரவங்க அம்மா அப்பா வயசானவங்க குழந்தைங்க அவங்களெல்லாம் வந்து அனுப்பி விட்டுருங்க முன்னாடி இருக்கக்கூடிய லைன்ல. கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் கும்பப்படையல் லைன் எதுன்னு கேட்டு அந்த லைன்ல போய் ஜாயின் பண்ணி நீங்க வந்து வாங்க. ஏன்னா வரவங்க எல்லாருமே அந்த லைன்ல போய் நின்னீங்கன்னா அந்த லைன் ரொம்ப பெருசாகிக்கிட்டே தான் வந்து போகும். அதனால நீங்க க-, வரவங்க கணவன் மனைவி மட்டும் அந்த லைன்ல நில்லுங்க. கூட வரவங்க வந்து முன்னாடி இருக்கிற லைன்ல வந்து அம்மனை தரிசனம் பார்த்துட்டு வெளியில வர மாதிரி வந்து அனுப்பி விட்டுருங்க.
அதே மாதிரி நீங்கள் லைனில் வரும்போதே அம்மனை பார்த்து மனசார வேண்டிக்கங்க, அம்மா இந்த தடவை உன்னை மடி சுமக்கிறேன், அடுத்த வருஷம் எனக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற ச சுமக்கிற பாக்கியத்தை கொடுமா, உன் உன்னுடைய தொ கோவிலில் இவ்வளவு தொட்டில் கட்டியிருக்காங்க, நானும் என் கோ வீட்டில் ஒரு தொட்டில் கட்டணும் அப்படின்னு மனசார வேண்டி அம்மனை வேண்டிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தொட்டில் கட்டுற இடத்துல தொட்டிலை கட்டிட்டு அம்மனை மடி இறக்கிட்டு நீங்கள் பச்சை பயிர் பிரசாதம் கும்பப்படையல் பிரசாதம் ரெண்டு பேரும் வா வாங்கி சாப்பிடுங்க கண்ணு. நீங்கள் வரும்போதே தொட்டில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வேண்டுதல் பண்ண நேரம் இருக்காது, அங்கே டைம் இல்லை, நவுந்துக்கிட்டே இருக்கிறதுனால லைன் வந்து நீங்கள் அம்மனை த மனசார தரிசிக்க முடியாது.
சாமி கும்பிட முடியல. ஆமா
அதனால நீங்கள் வந்து முதல்ல அம்மனை தரிசனம் பண்ணிடுங்க, உங்கள் மனக்குறைய அம்மா கிட்ட சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யுங்க கண்ணு.
சொல்லிடுங்க.
சரியா?
ஓகேம்மா. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கும்பப்படையல் வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய இன்ஸ்டாகிராம்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்கம்மா. அதை பத்தி கொஞ்சம் சொல்லலாமா?
கும்பப்படையில் வந்து வெஜிடேரியன் தான் கண்ணு. நம்ம கோவிலில் நான்வெஜ்ஜே கிடையாது கண்ணு. அது வந்து கிராமத்து அம்மன் அப்படிங்கிறதுனால அது வந்து மொச்சக்கொட்டை, ப இது தட்டைப்பயிறு, அப்புறம் வந்து பூசணிக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு குழம்பு.
தேவதை அம்மா மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய்,
அதுதான் உங்களுக்கு கும்பப்படையல். அம்மனுக்கு வந்து முருங்கைக்கீரை செஞ்சு வச்சு அதை தான் அம்மனுக்கு படையலாக வச்சு அதை வந்து அம்மன் வந்து தீப ரூபத்தில் வந்து அம்மன் சாப்பிட்டு அந்த அமிர்தத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
நெய்வேத்தியம் வச்சு.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜ்ஜு தான்.
ஓகே. அது பச்சை பயிர் பிரசாதம்னாலும் நிறைய பேருக்கு என்னன்றது தெரியலம்மா, அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லிடலாமா?
பச்சை பயிர் பிரசாதம்னா கண்ணு, பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுக்கு மடிகட்டுவாங்க கண்ணு. அம்மனுக்கு மடிகட்டி அந்த அம்மன் மடிகட்டின பயிரை, பச்சை பயிரை முளை கட்டி மூணாவது நாள் பிரிப்பாங்க.
நாலு பிரிப்பாங்க,
அதை பிரித்து தான் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுக்குறாங்க கண்ணு. அது பிரசாதம், அதான் பச்சை பயிர் பிரசாதம்
அமாவாசை வரைக்கும் கொடுப்பாங்க. அது பச்சை பயிர் பிரசாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மூணாம் நாள்ல இருந்து அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் வந்து பிரசாதம் வந்து கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ வேணால் வந்து வாங்கிக்கலாம் நீங்கள்.
கும்பப்படையலுங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும்தான் கும்பப்படையல் கிடைக்கும்.
ஆமாம்,
பச்சை பயிர் பிரசாதம் வந்து பௌர்ணமி மூணாம் நாள்ல இருந்து அமாவாசை வரைக்கும் எல்லா நாளுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு பூஜை பத்தின ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, கோவிலுக்கு எப்படி வர்றது, அது மாதிரி ஏதாவது என்ன டவுட் இருந்துச்சுனாலும் நீங்க இப்போ நீங்க கமெண்ட் பண்ணி விடுங்க, உங்களுக்கு நாங்க ரிப்ளை பண்றோம்.
நீங்கள் வந்து salem samayapuram கோயிலுக்கு வெளியூர்லேருந்து வர்றவங்க எப்படி வரணும்னா, salem பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, salem ஜங்ஷன் வந்தாலும் சரி, அங்கேருந்து நம்ம salem samayapuram mariamman கோவிலுக்கு ஆட்டோ வசதி, கேப் வசதி ரெண்டுமே இருக்கு கண்ணு. நீங்கள் வரலாம். அப்படி நீங்கள் தனிப்பட்ட முறையில் காரில் வர்றீங்கன்னா உங்களுக்கு மேப் போட்டு அது என்ன?
கூகுள் மேப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைவ் முடிஞ்ச உடனே இந்த லைவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்.
ம்
நீங்கள் அந்த மூலிமா நீங்கள் வந்து காரில் வரவங்க எல்லாருமே வந்து அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா கோவிலினுடைய வாசல் வரைக்குமே வந்து அந்த லொக்கேஷன் வந்து கொண்டுட்டு வந்து உங்களை வந்து விடும்.
ஆமாம், வெளியூர்லேருந்து வர்ற பக்தர்கள் முன்னாடியே வந்துருங்க. வந்து கும்பப்படையல் லைன் எதுன்னு கேட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் போய் அதில் ஜாயின் பண்ணிங்க கண்ணு.
அதே மாதிரி இன்னொரு வேண்டுகோளும் சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் லைனில் நின்று வரவங்க யாரும் தயவு செஞ்சு வந்து குப்பைகளை வந்து கீழே யாரும் போட வேணாம். வாட்டர் பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு கீழே போடுறது, பிஸ்கெட் கவர் போடுறது, அந்த மாதிரி நீங்கள் குப்பைகள் நிறையா வந்து போடுறீங்க.
ஆமாம்,
அது அதை வந்து தவிர்க்கத்தான்
அதுக்குன்னே டஸ்ட்பின் வச்சுருக்காங்க கண்ணு அங்கங்கே. அந்த டஸ்ட்பின்ல நீங்கள் கொண்டு போடுங்க கண்ணு, சரியா?
உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கோவிலினுடைய பேட்ச் குத்திட்டு நிறைய கோவில் ஆட்கள் வந்து அந்த தெருக்கள்லேயே வந்து இருப்பாங்க, போவாங்க.
ம் இருப்பாங்க.
அவங்க கிட்ட நீங்கள் உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களோட குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவங்க கிட்ட வந்து சொல்லலாம். அதே மாதிரி தண்ணீர் வசதி வந்து பார்த்தீங்கன்னா கோவிலினுடைய ஸ்ட்ரீட்லேயே வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து வந்து வச்சுருப்பாங்க. அது எங்கன்றதை வந்து நீங்கள் கோவில் நிர்வாக ஆட்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு நீங்கள் இங்கே போய் தண்ணீர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் நீங்கள் யாரும் லைனில் நிற்க வேணாம் கண்ணு. முன்னாடியே கோவிலுக்கு முன்னாடி வந்து கோவிலில் பேட்ச் குத்திருக்காங்கல்ல, அந்த அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே உங்களை உள்ளே அழைச்சிட்டு போய் அம்மனை தரிசிக்க வச்சு அனுப்பி விடுவாங்க கண்ணு, சரியா?
ஓகேண்ணா.
ம்
இன்னொன்று என்னன்னா ரெஸ்ட் ரூம் வசதி. ரெஸ்ட் ரூம் வசதி வந்து பார்த்தீங்கன்னா கோவில்லேயே வந்து இருக்குது.
ம்
உங்களுக்கு தெரியல அப்படின்னா கோவில் நிர்வாக ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே, வேற எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் லைனில் வரும்போது நீங்கள் கோவில் நிர்வாக ஆட்கள் போயிட்டு போயிட்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் லைனாக வந்து வந்தீங்கன்னா மட்டும் போதும். நீங்கள் லைனில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு கோவிலில் வந்து எல்லாமே வந்து கோவில் கிட்ட வந்ததும் அவங்களே வந்து கொடுப்பாங்க. கோவில் பொருட்களாக இருக்கட்டும், அம்மன் சிலையாக இருக்கட்டும், தொட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு கோவிலுடைய என்ட்ரன்ஸ்க்கு நீங்கள் வந்ததும் உங்கள் கையிலேயே வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே வந்து எல்லாமே வாங்கிக்கலாம். ஓகேம்மா. அடுத்து எவ்ரி வீக் லைவ் இருக்குமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க.
நாங்கள் முயற்சி பண்ணுறோம் கண்ணு. எவ்ரி வீக் போடுற மாதிரி நாங்களும் ஐடியா பண்ணியிருக்கோம். உங்கள் வேண்டுதல் போட ட்ரை பண்ணுறோம் கண்ணு.
முடிஞ்ச அளவு கண்டினியூவாக லைவ் போட ட்ரை பண்ணுறோம். நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், ஷார்ட்ஸ் மூலியமாக நாங்கள் அப்டேட் பண்ணுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Erode Jayanthi's Kitchen YouTube, Facebook, Instagram இது மூணுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அதே மாதிரி எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்கள், குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லி நம்ம salem samayapuram கோவில் பற்றி சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் கண்ணு. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்னென்ன நாங்கள் போடுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எப்பப்போ பௌர்ணமி வருது.
அதே மாதிரி பௌர்ணமி பூஜை லைவ் போடுவோம், அமாவாசை கும்பப்படையல் லைவ் போடுவோம்.
ம்
எல்லாமே நீங்கள் வந்து லைவ்லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். வர முடியாதவங்க நீங்கள் லைவ்ல வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த லைவ் நம்ம வந்து கும்பப்படையல் பற்றின டீட்டெயில் சொல்றதுக்காக தான் நம்ம போட்டோம். எல்லாமே நம்ம வந்து ஃபுல்லாக எல்லாமே சொல்லிட்டோம். பக்தர்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, அது எல்லாமே வந்து சொல்லிட்டோம். ராஷ்மி ஐடியிலேருந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா.
ஹாய் கண்ணு.
ஓகே, இந்த லைவ் வந்து நான் இப்போ வந்து ஸ்டாப் பண்ண போகிறேன். நம்ம Erode Jayanthi's Kitchen வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இது நிறைய நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, இது வரைக்கும் பண்ணாதவங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
இப்போது நம்ம அப்போ தான் கும்பப்படையல் பூஜை லைவ் போடும்போது ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். நீங்களும் உடனே ஸ்டார்டிங்லேருந்தே பூஜையை வந்து பார்க்க முடியும். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அதில் ரீல்ஸு அப்புறம் பூஜையை பற்றின அப்டேட் எல்லாமே ஸ்டோரியாக நம்ம வந்து போடுவோம். ஓகே
அதே மாதிரி நாங்கள் சொன்னபடி நீங்கள் பூஜை நடக்கும்போது அங்கே எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்துக்கிட்டே உங்கள் வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டு அந்த பூஜையை நீங்கள் நல்லா கவனிங்க கண்ணு. உங்கள் எல்லாருக்கும் உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே பழித்து சீக்கிரமே அம்மா குழந்தை வரத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நான் நம்ம salem samayapuram Mariamman வேண்டிக்கிறேங்க.
ஓகேங்க, thanks for வாட்சிங். Bye bye.
Next லைவ்ல சந்திக்கலாம். Okay, bye.
Okay, bye.